வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாடகை வண்டி வாங்கி ஓட்டிக்கின்னு இருப்போம், வாடகை கூலிக்காக வேலை செய்வோம். அது போல் இருக்கிறவங்களும் செய்யலாம் அந்த பரிகாரத்தை. அது இல்லைன்னா நம்ம சொந்த வண்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்கும் செய்யலாம். இது என்ன பண்ணணும், நம்ம வண்டி ஓட்டிகிட்டே இருப்போம், அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகும், வீண் விரயத்தை கொடுக்கும், செலவு வச்சுக்கினே இருக்கும் வண்டியை. வாகனத்துலேருந்து நம்ம வாங்கி ஓட்டவும் அப்போ சம்பாதிக்கிற அது வருமானம் வரவும் செலவு பண்ணால் தான் சரியாக இருக்கும் அந்த வண்டிக்கு. புது வண்டியாக இருந்தால் கூட ஏதாச்சும் ஒரு ரிப்பேர் ஆகி தந்து விட்டு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அது போல் இருக்கிறவங்களாம் நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த கஷ்டத்தை கொடுக்காது, நல்ல வருமானத்தை வளர்ச்சி கொடுக்கும். அதே போல் வாடகையாக ஓட்டுறாங்களே வாடகை வண்டி, அவங்களும் வந்து இதை செய்யலாம். செஞ்சிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். எந்த வண்டி ஓட்டுறீங்களோ, வேனுலேருந்து காரு, டாடா ஏசி, இது ஆட்டோ, இது எது ஓட்டுறீங்களோ அந்த சின்ன சின்ன வாகனம் ஓட்டுறதுல நீங்கள் நல்லா சம்பாரிச்சிக்கலாம். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, இளநீ கடைக்கு போனீங்கன்னா செவ்வாய் இளநீன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, செவ்வாய் இளநீ. அந்த இளநீ வாங்கின்னு வந்து என்ன பண்ணுறீங்க அங்கேயே, ஆனால் இது எப்போ வாங்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் வாங்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வாங்கி என்ன பண்ணுறீங்க, அவங்கக்கிட்டே வெட்டி அந்த இதை திறக்கக்கூடாது, அது மேலே இருக்கிறத கழிச்சிட்டு அந்த அந்த ஓடை மட்டும் வெட்டாத அப்படியே வாங்கின்னு வந்துடணும். நீங்கள் ஓட்டை வந்து தான் அதை வெட்டி திறக்கணும். ஏன்னா இந்த தண்ணியில் வந்து வெய்ய படக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் வெட்டி அப்படியே முழுசாக வாங்கின்னு வந்துடுங்க. வாங்கி வந்து பூஜை ரூமில் கொண்டாந்து வச்சுட்டு, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் செய்யணும் இந்த பரிகாரத்தை. அப்படியே என்ன பண்ண, பூஜை ரூமில் வச்சுட்டு அதை வெட்டி திறந்தீங்கன்னா அந்த ஓடு வந்துடும். வந்த உடனே என்ன பண்ணுறீங்க, குண்டு மஞ்சள் வாங்கி எடுத்துக்கோங்க. குண்டு மஞ்சள் வாங்கி என்ன பண்ணுறீங்க, நல்லா தரையில் போட்டு தீர்த்துனீங்கன்னா ஒரு ஏதாச்சும் நல்லா சொர சொரப்பாக இருக்கிற இடத்துல போட்டு ஏழிச்சிங்கன்னா அந்த பவுட்ரு மாரி வரும். தண்ணி ஊற்றி இழைக்கக்கூடாது, வெறும் வந்து இப்போ இதாக இழைக்கணும். பவுட்ராக இழைச்சி அதில் அள்ளி அந்த த இளநீ தண்ணியில் போடணும். இந்த மஞ்சள் இழைக்கிறது போட்டுட்டு, அதே போல் நீங்கள் நினைப்பீங்க தூள் மஞ்சள் போடலான்னு, டப்பாவில் இருக்குது, அது போல் போடக்கூடாது. இழைக்கிறதுக்கு பால் மாதிரிங்கன்னா அந்த மஞ்சளை போட்டிங்கன்னா வேலை செய்யாது. இதை நம்ம கையால் இழைச்சி குண்டு மஞ்சளை இழைச்சி தான் போடணும். இதை இழைச்சி போட்டு என்ன பண்ணுறீங்க, ஏலக்காய் என்ன பண்ணுறீங்க, ஒரு மூணு நாலு ஏலக்காய் எடுத்து நும்முட்டி அந்த விரைய நசுக்கி அது உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா இப்படி இப்படி குலுக்குனிங்கன்னா அந்த இது பூரா மிக்ஸ் ஆகிடும். அந்த இளநீ தண்ணி, அந்த மஞ்சள் தூள், இந்த ஏலக்காய் எல்லாம் ஒன்றா கலந்துடும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, வெளியில் எடுத்துன்னு வந்து வேறு ஏனத்தில் மாற்றக்கூடாது, அந்த இளநீலே தான் இருக்கணும். அப்படியே எடுத்தாந்து என்ன பண்ணுறீங்க, வண்டியில் என்ன வண்டி வச்சுக்கிறீங்களோ அந்த வண்டியில் உள்ளே வெளியே அந்த வண்டி மேலே உள்ளே எல்லா இடத்துலையும் நல்லா தெளித்து விடுங்க. தெளித்து விட்டிங்கன்னா அந்த திஷ்டி, இந்த வீண் விரயத்தை கொடுக்குறது, இந்த ஜனம் நம்ம வண்டி வாங்கி வச்சுருப்போம், அந்த வா வாடகையே வரமாட்டாங்க, சவாரியே கிடைக்காது. நம்ம வண்டியை நிறுத்தி வச்சுட்டு வேஸ்ட்டாக உக்காந்துன்னு கிடப்போம். வண்டிக்கு டியூ கட்ட கூட காசு சம்பாதிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் இதை தடுத்து நிறுத்திடும். நல்லா சம்பாதிக்கிறதுக்கு வழியை வகுத்து கொடுக்கும், வீண் விரயத்தை கொடுக்காது.
இது இந்த சொந்த வாடகை வண்டி, சொந்த வண்டி எதுக்கு வேணாலும் செய்யலாம். டூ வீலர் கூட செய்யலாம். டூ வீலருக்கும் நம்ம தெளிச்சு விடலாம். ஏன்னா அந்த வீண் விரயத்தை கொடுக்காது, செலவு வைக்காது, நம்மளுக்கு அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகாது. நீங்கள் இது போல் செய்யுங்க. ஏன்னா வண்டியில் ஏறுறவங்க எந்த கண்டிஷனில் ஏறுறாங்களோ, நம்ம சவாரிக்கு ஏறுறாங்க இல்லையா, தீட்டுக்கார ஏறுறவங்க எது அவங்க நம்ம தொழில், நம்ம வண்டி ஓட்டும் போது அவங்க எல்லாம் ஏறுவாங்க. நம்ம ஏற்றி போய் இறக்குற வேலை நம்ம வேலை கடமை. அதில் வந்து எல்லாமே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. இந்த இது போல் தெளிச்சிங்கன்னா அந்த தெய்வ கடாட்சம் வந்து வண்டியில் வந்து இப்போ நல்ல வ வசிய சக்தி உண்டாக்கி கொடுக்கும். இதை வந்து தொடர்ந்து வந்து ஒன்பது வாரம் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலைல காலைல செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வசிய சக்தி கொடுக்கும், வீண் விரயத்தை கொடுக்காது, வண்டி அடிக்கடி செலவு வைக்காது, ரிப்பேரை கொடுக்காது, நல்லா வந்து வருமானத்தை வ வசியத்தை உண்டாக்கி கொடுக்கும். ஜனம் வர்றதுக்கு ஏ வசியமாகும், ஜனம் வந்து ஏறுவாங்க. தொடர்ந்து இதை செய்யணும். அது அது இல்லாமல் இதை செஞ்சு முடிச்சு இந்த தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் நல்ல வாசனை திரவியங்கள், நல்லா இந்த அத்தர் மாரி இருக்குது இல்லையா சின்னதாக, அந்த ஒரு பாட்டில் வாங்கிட்டு அந்த வண்டியில் தடவி விட்ருங்க. சீட்டு அந்த சைடில் இதுமாரி இருக்கும் லிக்விடு மாரி, அதை தடவி விட்டுட்டு இந்த ஃப்ரே மாரி இருக்குது, அதை அடிக்கக்கூடாது. அந்த லிக்விடு மாரி இதுமாரி இருக்கும் சின்னதாக, அதை வாங்கி வந்து இப்படி இப்படி தடவி விட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். எந்த நேரமும் வாசனையாக வச்சுருந்தீங்கன்னா நல்லா வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் அது. அது போல் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல இப்போ ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நல்ல மேலும் மேலும் நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ வீண் விரயத்தெல்லாம் தடுத்துரும். நீங்கள் வாசனையாக வச்சுக்கணும் வண்டியை. எல்லாம் வந்து ஏறுறவங்க எப்படி ஏறுறாங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் அதெல்லாம் பார்க்கவே கூடாது. நீங்கள் வந்து வண்டி வந்து வாசனையாக டெய்லியும் வாசனை திரவியங்கள் தடவிக்கின்னு வந்தீங்கன்னா நல்லா வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதை இந்த இளநீ வந்து ஒன்பது வாரம் காலையில் காலையில் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யுங்க. செஞ்சீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வருமானம் வளர்ச்சியை கொடுக்கும். இது போல் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.